டெல்லி நகரம் மட்டும் மாசுபடவில்லை, டெல்லி அரசியலும் மாசுபட்டுள்ளது. திருக்கோஷ்டியூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakanappan பேச்சு. சிவகங்கை மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வல்லபாய் ஏற்பாட்டின் பேரில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழா சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூரில் நடைபெற்றது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakanappan மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை துவக்கி வைத்தார். மேலும் மாவட்டம் முழுவதும் மரக்கன்றுகளை நடுவதற்கு பிரச்சார ஊர்தி ஆட்டோக்களையும் இயக்கி வைத்தார்.
உலகம் முழுவதும் இன்றைக்கு சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்பட்டு இயற்கை சீற்றங்கள் ஆங்காங்கு ஏற்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்த காரணத்தாலே தான் இன்றைக்கு சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை உலகம் முழுவதும் இன்றைக்கு பறைசாற்ற, அதாவது விளம்பரம் செய்வதற்கு தொடங்கி இருக்கிறார்கள். பூமி பந்துல 33% மரங்கள் காடுகள் நிறைந்த பகுதிகளாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அது உலக சராசரி. ஆனால் நம்முடைய மாநில சராசரி அந்த அளவுக்கு இல்லை, ஒரு 20% என்ற அளவுக்கு தான் இருக்கிறது. ஆக இது போன்ற முன்னெடுப்புகள் பல பகுதிகளில் எடுக்கப்படுவதன் மூலமாக வெகு விரைவில் நிச்சயமாக அந்த தேசிய சராசரி, உலக சராசரி என்ற அந்த இலக்கை அடைவதற்கு நாம் ஏதுவாக இருக்கும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டெல்லியில இந்த மாசு கட்டுப்பாடு அந்த இது அளவுகோல் 480 என்ற அந்த பாயிண்டை எட்டி இருக்கு. ஆகவே அங்கே யாரை பார்த்தாலும் இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு எந்த சளியும் இல்லை, அது இல்லை, ஆனாலும் எனக்கு அது வருது. ஆகவே நான் என்னன்னா, மருத்துவர்கள் என்னை சொன்னது, நல்ல சுகாதாரமான காற்றை சுவாசிக்கின்ற இடத்துல நீங்க இருக்கணும்னு சொன்னாரு. ஆகவேதான் நான் கிளம்பி ஊருக்கு வந்திருக்கேன். ஒரு 4-5 நாள் இங்க இருந்துட்டு 4-5 நாள் சென்னைக்கு, அதன் பிறகு டெல்லியிலே அந்த மாசு, ஏன்னா டெல்லி அது நகரத்தில் மட்டும் மாசுபடியவில்லை, டெல்லி அரசியலுமே இன்றைக்கு மாசுபட்டு போய் இருக்கிறது என்பதற்கு. ஆக தமிழகம் எல்லா வகையிலும் இன்றைக்கு ஒரு பசுமையானதாக, சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டதாக, ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டதாக, மக்களை பற்றி அக்கறைப்படுகின்ற ஒரு மாநிலத்தின் முதலமைச்சருடைய அந்த கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டு வருகிறது என்பதற்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் ப. சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த கருத்து கூட டெல்லியெல்லாம் எந்த அளவுக்கு மாசுபட்டு போயிருக்கு, நாம எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, இன்னும் இது போன்ற வல்லபாய் அவருடைய நண்பர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிகளைப் போல இன்னும் பலர் எடுக்கின்ற அந்த முயற்சியின் காரணமாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் முனைப்பாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே எடுத்து சொல்லி.